இந்த மாதிரி
இங்க பாரு,
சூப்பராக இருக்குல்ல தேங்காய்.
தேங்காய்
கண்ணெல்லாம் இருக்கு. இங்க பாரு, பொட்டு கூட இருக்கு.
இங்கே பாருங்க, இரு வரேன். இங்கே ஒரு கன்று இருக்குது, இங்கே ஒரு கன்று இருக்குது, ரெண்டு கன்று இருக்குது. தும்பிக்கை இந்த சைடு தான் வளைஞ்சிருக்கு.
ஏ, இந்த சைடு வளைச்சிருக்கு.
இந்த இது வலதோ இடதோ, இடம் புரியுது இன்னும் நல்லது.
வலது தானே இது? வலது.
இடது.
இல்லை உள்ளாட்டி தான் வளைஞ்சிருக்கு.
வலது.
சூப்பராக இருக்குது.
விநாயகர் செம.
நைஸ் நைஸ் நைஸ். அப்படியே சாமிகிட்டே வச்சிருமே.
இங்க பாரு, தோ இருக்கு பாரு கண்ணு, தோ இருக்கு கண்ணு.
பொட்டு கூட வச்ச மாதிரியே இருக்கு பாரு.
ஆ, அழகா இருக்கு பாரு.
ம், விநாயகர் மாதிரியே இருக்கு.
மணி பார்த்தா நான் தேங்காயை பார்த்தானா என்னன்னு தெரியல. அதை எடுத்துட்டு போம்மா. நான் வானாத்துலேருந்து அதே மாதிரி எடுத்து அந்த கொள்ளக்காரத்தை கொடுத்தாராம்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த தேங்காய்.
சரி பத்திரமா வச்சிருக்கான். என்ன நான் கேட்குறேன், இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைமா சாமி.
ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு.
நான் மம்மி நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடலாமா?
இருமா, ஏன் உங்க வீட்டு கொல்லையிலையா
ம்,
ஆ, அதானே நம்பிட்டு கொலையில கண்ணு.
விளைஞ்சிச்சு? எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது எங்கள் வீட்டில் தான் இருக்கணும்.
ஓகே,
நாளைக்கு ஓகே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வை, அழகாக இருக்கு பாப்பா.
நல்லா இருக்கு.
அப்படியே கண்ணு மாதிரி ரெண்டு பொட்டு வச்சுருந்தோம்.
நான் அப்போ அங்கே கடந்தப்போ கூட பெருசாக நினைக்கல. இங்கே பாரு, இல்லை இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று, ரெண்டு கன்று. இது கரெக்டாக பொட்டு வச்ச மாதிரியே இருக்குது பாரு.
ஆ, நானும் விநாயகர் மாதிரி சென்டரில் தான் இருக்கேன்.
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா?
நாளைக்கு குளிச்சு குளிச்சுட்டு அதை வைங்க, என்ன தான் செய்து பார்க்கலாம்.
ஒரு பட்டையை போட்டு ஒரு பூ அதுவாக வச்சு வையுங்க.
ஏண்டாப்பா அதை பார்க்க நானும் பார்த்துட்டேன் அதை வச்சு.
ஆடுதா?
ஆடும்.
இல்லை,
ஆ
ஆடுல
லைட்டா லைட்டா ஆடுது.
வெட்டுறக்காய் தானே தனி. ஐயோ நீ என்ன சுட்டி
இங்கண்டா
எம்மை சட்டி வைக்கிட்டு
அதை உத்துக்கிட்டு அது மூஞ்சி. அது வலது சைடு தான் இது இருக்குது.
விநாயகர் தும்பிக்கையும் இந்த சைடு தான் வந்து.
அது கண்ணு மாதிரியே இருக்குமா அந்த வெட்டெல்லாம். பார்த்தீங்களா?
ஆனா இங்க மட்டும் இது இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும்.
இந்த சைடு தான் தும்பி வளைஞ்சிருக்கு. இது என்ன நமக்கு வந்து ரைட்டு, அவருக்கு வந்து லெஃப்ட்டு.
ஆமா,
இந்த இது வளைஞ்சிருக்கிறது.
இது இந்த சைடு இந்த மாதிரி
சூப்பராக இருக்குல்ல
இங்க பாரு,
தேங்காய்
தேங்காய்.
கண்ணெல்லாம் இருக்கு. இங்க பாரு, பொட்டு கூட இருக்கு.
இங்கே பாருங்க, இரு வரேன். இங்கே ஒரு கன்று இருக்குது, இங்கே ஒரு கன்று இருக்குது, ரெண்டு கன்று இருக்குது. தும்பிக்கை இந்த சைடு தான் வளைஞ்சிருக்கு.
ஏ, இந்த சைடு வளைச்சிருக்கு.
இந்த இது வலதோ இடதோ, இடம் புரியுது இன்னும் நல்லது.
வலது தானே இது? வலது.
இடது.
இல்லை உள்ளாட்டி தான் வளைஞ்சிருக்கு.
வலது.
சூப்பராக இருக்குது.
விநாயகர் செம.
நைஸ் நைஸ் நைஸ். அப்படியே சாமிகிட்டே வச்சிருமே.
இங்க பாரு, தோ இருக்கு பாரு கண்ணு, தோ இருக்கு கண்ணு.
பொட்டு கூட வச்ச மாதிரியே இருக்கு பாரு.
ஆ, அழகா இருக்கு பாரு.
ம், விநாயகர் மாதிரியே இருக்கு.
மணி பார்த்தா நான் தேங்காயை பார்த்தானா என்னன்னு தெரியல. அதை எடுத்துட்டு போம்மா. நான் வானாத்துலேருந்து அதே மாதிரி எடுத்து அந்த கொள்ளக்காரத்தை கொடுத்தாராம்.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த தேங்காய்.
சரி பத்திரமா வச்சிருக்கான். என்ன நான் கேட்குறேன், இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைமா சாமி.
ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு.
நான் மம்மி நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடலாமா?
இருமா, ஏன் உங்க வீட்டு கொல்லையிலையா
ம்,
ஆ, அதானே நம்பிட்டு கொலையில கண்ணு.
விளைஞ்சிச்சு? எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சது எங்கள் வீட்டில் தான் இருக்கணும்.
ஓகே,
நாளைக்கு ஓகே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வை, அழகாக இருக்கு பாப்பா.
நல்லா இருக்கு.
அப்படியே கண்ணு மாதிரி ரெண்டு பொட்டு வச்சுருந்தோம்.
நான் அப்போ அங்கே கடந்தப்போ கூட பெருசாக நினைக்கல. இங்கே பாரு, இல்லை இங்கே ஒரு கன்று, இங்கே ஒரு கன்று, ரெண்டு கன்று. இது கரெக்டாக பொட்டு வச்ச மாதிரியே இருக்குது பாரு.
ஆ, நானும் விநாயகர் மாதிரி சென்டரில் தான் இருக்கேன்.
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா?
நாளைக்கு குளிச்சு குளிச்சுட்டு அதை வைங்க, என்ன தான் செய்து பார்க்க.
ஒரு பட்டையை போட்டு ஒரு பூ அதுவாக வச்சு வைங்க.
ஏன்டாப்பா அதை பார்க்கணும்? நானும் பார்க்குறேன் அதை.
ஆடுதா?
ஆடும்.
இல்லை,
ஆ
ஆடுல.
லைட்டாக லைட்டாக ஆடுது.
வெட்டுறக்காய் தானே தனி. ஐயோ, நீ என்ன சுட்டி?
இங்கண்டா.
என்ன என் சட்டி வைக்கிறோம்.
அவ உத்துக்கிட்டு அது மூஞ்சி
ஸோ
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இந்த சைடு இது ஒரு கண்ணா, இந்த பக்கம் பாருங்க, இங்கே ஒரு கண்ணு, கண்ணு ரெண்டு இருக்கிற மாதிரியே இருக்குது.
நடுவில் ஒரு பொட்டு
நடுவுற பொட்டு வச்ச மாதிரியும் இருக்குது. விநாயகர்
விநாயகர்.
இப்படி வை. இருவார் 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 இருமா.
அதே மாதிரி தும்பிகை இந்த சைடு தானே வந்திருக்கும்.
இல்லை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
தும்பி
இருமா இருமா.
தலை மட்டும்.
வச்சிருக்கோம் இப்படி நாங்கள் அந்த விநாயகரை.